ஹாய் வணக்கம். டெல்லி ரீச் ஆனதும் ஏர்போர்ட்லேயே கொஞ்ச நேரம் அந்த குட்டி பையனோட தமிழும் மகியும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஃப்ளைட்டுக்கு இன்னும் 6 ஹவர்ஸ் டைம் இருக்குது. மார்னிங் 2 AM தான் சிக்காகோ ஃப்ளைட். அது வரைக்கும் டைம் பாஸ் பண்ணணும், இவங்க ரெண்டு பேர்த்தையும் எங்கேஜ்டாக வச்சுக்கணும்.
அதனால் கொஞ்ச நேரம் இங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போய்க்கலான்னு பிளான் பண்ணிட்டோம். போ அக்கா கூட போடா, போ போ.
டொமஸ்டிக்ல இருந்து இன்டர்நேஷ்னல் டெர்மினலுக்கு வந்துட்டு அங்கே செக்யூரிட்டி செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக ஃபுட் கோர்ட் போயிட்டோம். பசங்க ரெண்டு பேருமே ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நைட் டைம் வேறு ஆயிடுச்சு. 6 ஹவர்ஸ் எதுவுமே சாப்பிடாம இருக்க முடியாது. அதுவும் ஃபுட் கோர்ட்டை கொஞ்ச நேரத்தில் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச பீஸா வாங்கி கொடுத்தேன். குட்டியூண்டு பீஸா தான், அதுவே பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ் வந்து சொன்னாங்க.
ஏர்போர்ட்டுக்குள்ளே எப்போதுமே ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்கும். என்ன சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு எதிர்பார்த்தேன், ரொம்ப சின்னதாக இருந்தது.
நம்ம அங்கே போய் பெருசாக வாங்கிக்கலாம். ஓகே,
எப்படி?
வேறு ஏதாவது வாங்கணும்னா அம்மா நான் வாங்குறேன்.
பசங்க ரெண்டு பேருக்குமே செம்ம பசி. அதுவும் தமிழே பாதி பீஸாவுக்கு மேலே சாப்பிட்டுட்டான். மகிக்கு கம்மியாக தான் கிடச்சிது. அதனால நான் சாப்பிடலை. ஸோ இந்தியன் ஃபுட் ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்தேன். ஸோ பக்கத்துலேயே வந்து தோசா ஷாப் வந்து இருந்தது. எனக்கு ஒரு தோசாவும் மகிக்கு ஒரு தோசாவும் வாங்கினோம். தோசை பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்குது, வாயெல்லாம் குத்துச்சு. ஆனால் அதுக்கு சைடிஷ் பாருங்கள் எத்தனை வச்சுருக்காங்க அப்படின்ட்டுன்னு. சைடிஷ் வந்து நிறைய இருந்தது. பட் ஆனால் பசி அடங்கவே இல்லை. எங்ககிட்ட நிறைய ஸ்நாக்ஸ் வேறு இருந்தது. ஸோ அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம். ஃப்ளைட்டுக்குள்ளே போயிட்டோம்னா எப்படியும் நிறைய ஃபுட்டு கொடுப்பாங்க.
ஃபுட் கோர்ட்டுக்கு பக்கத்துலேயே கிட்ஸ் ப்ளே ஏரியா இருந்துச்சு. அங்கே கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு. எப்படியும் ஒரு 1.5 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே கேட்டில் போய் நம்ம நிற்கணும். இவங்க ரெண்டு பேர்த்தையும் கேட்டு கூட்டி போகிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடணும். ஏன்னா பக்கத்தில் ஏதாவது இருந்துச்சுன்னா அங்கே போய் நின்றுக்கிறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் இயர்லியராகவே நாங்கள் கேட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். 7B தான் எங்களோட கேட்டு நம்பர். ஸோ அதுக்கு வந்து போயிட்டுருக்கோம்.
இங்க அங்கிள் தான் நான் இங்க உட்காந்து.
என்னையா?
மகிக்கும் தமிழுக்கும் தூக்கம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அவங்க வாட்டில் அமைதியாக சேரில் உட்காந்துட்டாங்க. தமிழ் கண்ணெல்லாம் கொண்டு போய் சொருகுது. ஆனால் இந்த கொஞ்ச நேரத்தில் போர்டிங் வேறு ஸ்டார்ட் ஆகிடும். தூங்கிட்டா அவங்கள தூக்கிட்டு போகிறது வந்து கஷ்டம். ஸோ ஒரு வழியாக ஃப்ளைட்டுக்குள்ளே வந்துட்டோம். இனிதான் இருக்குது. 15.5 மணி நேரம் ஒரே ஃப்ளைட்டு, எப்படி சமாளிக்க போகிறோம்னு தெரியல. அஸ் யூஷுவல் எனக்கு முன்னாடி இருக்கிற டிஸ்பிளே ஒர்க் ஆகலை. நல்ல வேளை பசங்களுக்கு முன்னாடி இருக்கிற டிஸ்பிளே வந்து ஒர்க் ஆகுது. ஆனால் அவங்களுக்கு வந்து தூக்கம் வந்ததுனால படுத்து தூங்கிட்டாங்க. ஃப்ளைட்லேயும் பார்த்தீங்கன்னா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்க. டெல்லியிலேருந்து தானே கிளம்புது. ஸோ மிட் நைட்டு 2 மணி அப்படிங்கிறது எல்லாம் தூங்குற டைம் அப்படிங்கிறனால எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டாங்க. இனிமேல் ஸ்நாக்ஸ் இல்லைன்னா ஃபுட்டு கொடுக்குற டைம் மட்டும்தான் லைட் ஆன் பண்ணுவாங்க. தமிழுக்கு சீட்டு கம்ஃபர்டபுளாக இல்லை, இங்கிட்டும் அங்கிட்டும் புரண்டு புரண்டு படுத்துட்டு இருந்தான். ஆக்சுவலாக மித்த ஃப்ளைட்டை விட ஏர் இண்டியாவில் அந்த முன்னாடி இருக்க சீட்டுக்கு உண்டான கேப் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. கொஞ்சம் கூட கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறனால அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். இனிமேல் நான் ஏர் இண்டியாவில் நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுற ஐடியாவே கிடையாது. எனக்கு தூக்கம் சுத்தமாகவே வரலை. ஆனால் ஃப்ளைட்டில் எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு 5 ஹவர்ஸாக நான் முழிச்சிட்டே தான் வந்தேன். தமிழும் மகியும் கூட இன்னும் எந்திரிக்கலை. நெக்ஸ்ட்டு அவங்கள சாப்பாடு கொடுக்குறப்ப தான் நான் எழுப்பி விடணும். இன்னும் 10 ஹவர்ஸ் ரிமைனிங் ட்ராவல் டைம் இருக்குது. இந்த ஃப்ளைட்டு எங்கே போயிட்டுருக்கு அதை மட்டுமே டிஸ்பிளேயில் வந்து பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருப்பேன். என்னோடய டிஸ்பிளே வந்து ஒர்க்கு ஆகவே இல்லை. அந்த தாஜ்மஹால் டெம்ப்ளேட்டோட அப்படியே நிற்கிது. என்ன காரணம்னு தெரியல. கொஞ்ச நேரத்துலேயே ஃபுட்டு வந்து கொடுத்தாங்க. அதில் ஒரு வாட்டர் பாட்டில் இருக்குது. அதுக்கப்புறமா க்ரஸாண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து க்ரஸாண்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் யோகர்ட் கொடுத்துருக்காங்க, மேங்கோ ஃப்ளேவர்டு. அமுல் பட்டர் இருக்குது. இது க்ரீம் காஃபிக்காண்டி. ஃபுட்டு என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பிரேக்ஃபாஸ்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. கட்லெட்டும் எக் ஆம்லெட்டு வந்து கொடுத்துருக்காங்க. கூடவே பீன்ஸ் போட்ட கறி மாதிரி ஏதோ கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேருமே எந்திரிச்சிட்டாங்க. தூக்க கலக்கத்துலேயே உட்காந்துருக்காங்க. தமிழுக்கு வந்து ஃபுட்டு வேணாங்கிறான். அந்த மேங்கோ யோகர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் ஓப்பன் பண்ண சொல்லி சாப்பிட்டு இருக்கான்.
அப்படியே ஊத்து.
Give me coffee. Aka. Give me coffee. I got tea. Give me coffee too.
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நானும் தமிழும் காப்பி குடித்தோம். மஹி டீ தான் வேணும்னு சொல்லிட்டு டீ வாங்கிட்டா. இங்கே என்ன பிரச்சனைனா டீயும் காஃபியும் சூடாகவே இருக்காது, க்ரீம் தான் கொடுப்பாங்க. ஸோ அதை ஊற்றுனதுக்கப்புறமே கொஞ்சம் வார்ம் ஆகிடும். தமிழுக்கு டிவி பார்த்து போர் அடிச்சிருச்சு. அதனால் என் கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டே வந்தான்.
2 ஹவர்ஸ் கழித்து ஸ்நாக்ஸும் ட்ரிங்க்ஸும் கொடுத்தாங்க. முன்னாடியெல்லாம் கிட்ஸுக்கு நிறைய ஆக்டிவிட்டி புக்ஸு, டாய்ஸ் இது மாதிரி நிறைய கொடுத்தாங்க. கொரோனாக்கு அப்புறம் அது எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
மொத்தமே ஒரு 4-5 ஜூஸ் வெரைட்டி இருக்கும். நாங்கள் எப்போவுமே மேங்கோ தான் சூஸ் பண்ணுவோம். எனக்கு மேங்கோ ஜூஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஸ்வீட்டுமே அதிகமாக தான் இருக்கும். ஆனால் ஆப்பிள், டொமேட்டோலாம் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. தமிழ் ஆரஞ்சு ஜூஸ் வந்து கேட்டு வாங்கிட்டான். மஹியும் மேங்கோ ஜூஸ் தான் குடிச்சிட்டு இருந்தா. ஸ்நாக்ஸ்க்கு கிரன்ச்சி கார்ன் கொடுத்துருந்தாங்க.
இதோட டேஸ்ட்டு லைட்டாக புளிப்பாக கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் canada to India travel பண்ணுறப்போ சேம் இதே ஸ்நாக்ஸ் தான் எங்களுக்கு கொடுத்தாங்க. பசங்க 2 பேரும் இந்த டைம் ஃப்ளைட்டில் கொடுக்குற எல்லா ஃபுட்டுமே விரும்பி சாப்பிட்டாங்க. லுஃப்தான்சா, அதுக்கப்புறம் எமிரேட்ஸ் இதுலலாம் நாங்கள் ட்ராவல் பண்ணுறப்ப ஃபுட்டு அந்த அளவுக்கு பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை. தமிழுக்கு அவனுக்கு பிடிச்ச நிறைய வீடியோஸ் டவுன்லோட் பண்ணி கொண்டு வந்திருந்தனால அதை கொஞ்ச நேரம் பார்த்துட்டே வந்தான். ஆல்மோஸ்ட் 9.5 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணிட்டோம். ஃப்ளைட்டு இப்போதைக்கு யூகே லண்டன் அதை கிராஸ் பண்ணி ஃப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் ரிமைனிங் 6 ஹவர்ஸ் இதே ஃப்ளைட்டில் போகணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது லாங் ஃப்ளைட் அப்படிங்கிறனால. அப்பப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு கொடுத்தாங்க. எப்போதும் போல் ஒரு வாட்டர் பாட்டில் இருக்குது. ஸோ அது கூடவே தாஹி, இது வந்து பிளெயின் யோகட் அது கொடுத்துருக்காங்க. இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கார்ன் சாலட் இருக்குது, குக்கும்பர் இதெல்லாமே போட்டிருக்காங்க.
டெசர்ட்டுக்கு புட்டிங், சாக்லேட் புட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அமுல் பட்டர் இருக்குது, க்ரீம் கொடுத்துருக்காங்க காஃபிக்கு. அப்புறம் ஒரு பெரிய சைஸ் பன்னு வந்து ஒன்று இருக்குது. இதில் வந்து மெயின் ஃபுட் இருக்குது. நாங்கள் எப்போவுமே நான் வெஜிடேரியன் தான் சூஸ் பண்ணுவோம். அதனால் இந்த தடவை சிக்கன் கறி மாதிரி இருக்குது, ப்ளைன் ரைஸ், பாஸ்மதி ரைஸு, கூடவே காலிஃப்ளவர் பீஸ் போட்ட ஒரு பொரியல் மாதிரி கொடுத்துருக்காங்க. பசங்களுக்கும் சேம் மீல் தான். கொரோனாவுக்கு முன்னாடிலாம் கிட்ஸ் மீல்னு தனியாகவே இருக்கும். அவங்களுக்கு பிடிச்ச பாஸ்தா, சீஸு இதெல்லாம் போட்ட மாதிரி ஃபுட் இருக்கும். இப்போ வந்து நார்மலாக எல்லாருக்கும் கொடுக்குற ஃபுட்டையே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிக்காகோவை நெருங்கிட்டு இருக்கோம். மார்னிங் ஆயிடுச்சு. எப்படியும் ஒரு 1.5 ஹவர்ஸ் இருக்கும் லேண்ட் ஆகிறதுக்கு. சிக்காகோ டைமுக்கு மார்னிங் 6:30க்கு லேண்ட் ஆக போகிறோம். வெளிச்சம் வந்துச்சு பாருங்க.
Hey. Airplane. Ew. Ew.
அதிகாலையில் சூரியன் உதிக்கிறப்ப ஃப்ளைட்லேருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கீழே ஃபுல்லாக மேகமூட்டமாக பனியாக என்னானே தெரியல. ஃபுல்லாக க்ளவுடு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. வானத்தில் பாருங்கள், அந்த வெளிச்சம் வந்து அழகாக இருக்குது. யூஎஸ் ஏர்போர்ட்டில் இமிக்ரேஷன் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவே இருக்கும். எங்கே போகிறீங்க, எதுக்கு வந்தீங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து கேட்பாங்க. நார்மலாக நாங்கள் வின்சர்லேருந்து டெட்ராய்டுக்கு போகிறப்பவே எல்லா டாக்குமெண்ட்டுமே வச்சுருப்போம். இருந்தாலும் ஒரு 10 கொஸ்டினாவது கேட்பாங்க. அதுக்கப்புறம் காரில் நம்ம ஏதாவது கொண்டு போகிறோமா அப்படிங்கிறத ஒரு 5 மினிட்ஸ் அது டிக்கி இது எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி செக் பண்ணுவாங்க. சில ரெஸ்ட்ரிக்டட் பொருட்கள்லாம் நம்ம கொண்டு வரக்கூடாது. canada வழியாக நாங்கள் போகிறப்ப நான் ஆலுவேரா பிளான்ட் எல்லாமே எடுத்துகிட்டு போயிருக்கேன். ஆனால் இங்கே வந்து அதெல்லாம் எதுவுமே கொண்டு போக முடியாது. அவங்க கேட்குற எல்லா கொஸ்டினுக்குமே நம்ம ஆன்சர் ரெடியாக வச்சுக்கணும். அவங்களுக்கு சின்ன டவுட் ஏதாவது வந்துச்சுன்னா அவ்வளோதான். ஏன்னா எப்போதுமே நம்மளை ஒரு விதமாக பயமுறுத்தியே வச்சுருப்பாங்க.
Thank you. அம்மா வராங்க, இடமிருந்து வராங்க.
லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு என்னோடய ஹஸ்பண்டுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இமிக்ரேஷனில் ஒரு 2-3 கொஸ்டின் தான் கேட்டாங்க. ஜுவல்லரி பற்றி வந்து கேட்டாங்க, ஓல்டாக நியூவா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு சில ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் கொண்டு வந்தீங்களான்னு கேட்டாங்க. இது எல்லாத்துக்குமே கரெக்டான பதில் சொல்லிட்டு வெளியில் வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து நாங்கள் canada கிளம்பியாச்சு. Chicago to Windsor 6 hours travel time. எப்படியும் நாங்கள் ஈவினிங் தான் போக போகிறோம். ஏன்னா எங்களோட லக்கேஜ் எடுத்துகிட்டு வெளியில் வர்றதுக்கே 8 மணி ஆயிடுச்சு. இப்போ 10 மணிக்கு கிளம்பியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.